இதுல வந்து ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா மூணு நிமிஷத்துலயே வெளியேறி இருக்காரு. இதுக்கு வந்து stalin வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அவர் ஆளுநர் rn ravi. ஆனால் இவர் எப்ப வந்தாரோ அந்த காலகட்டத்திலே நாங்கள் அவர் வந்து ஆர் எஸ் ரவின்னு அழைத்தோம். இவர் வந்து rss பணியாற்றியவர், அதுவும் உளவு அமைப்பில் பணியாற்றியவர். இவர் தமிழ்நாட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டாரு.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஆனா இப்ப வந்து அவர் சிறுபிள்ளைத்தனமா நான் வந்து படிக்கவே மாட்டேன்னு போயிட்டாரு. தமிழ்தாய் வாழ்த்து போட்டு முடிச்சதுமே வெறி கொண்டு போய் ஓடி போயிட்டாரு.
தமிழ் தாய் வாழ்த்து மேல அவருக்கு என்ன சார் கோவம்?
அதுதான் ஒண்ணுமே புரியவே இல்லை. எப்ப பார்த்தாலும் இதே வேலையா இருக்கு.
ஆமா.
ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுக்கெல்லாம் சொல்லி வச்சு வந்திருப்பாரு, ஒரு செட்டிங் போட்டு வந்திருப்பாரு அவருக்கு.
ம். ம்.
டக்குன்னு வந்து ஆளுநருடைய அந்த இது இருக்கு பாருங்க, அமைச்சகம், அங்கிருந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, தேசிய கீதம் வந்து அவமதிக்கப்பட்டது.
ம்.
தேசிய கீதம் எங்க அவமதிக்கப்பட்டது? ஒன்பது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு வெளியே வர்றாரு. நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள எப்படி அங்க போக முடியும்?
ம்.
அப்பா ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருந்திருக்கிறாரு. அவர் முதல்வர் தெளி தெளிவா சொல்லியிருக்காரு, நான் முதல்வரை பாராட்டுகிறேன். விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் இதற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். தேசிய கீதத்தை நம்மதே மதிக்கிறோம்.
ஆமா.
இவர் தேசிய கீதம்னால என்னன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து R S S R S S சார்ந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நமது தேசிய கீதத்தையும் தேசிய கொடியும் அவமதித்தார்கள். எல்லாரும் வெவ்வேறு மொழிகள் பேசினாலும் வெவ்வேறு இனமாக இருந்தாலும் நாம் இந்திய தாய், இந்தியான்றதுல ஒற்றுமையா இருப்போம்னு சொல்லுவாங்க.
ம்.
தேசிய கீதத்தையும் தேசிய கொடியையும் அவமதிக்கிற குரூப்பு தான் இந்த rss கும்பலுடைய வேலை. இதை விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரின் சார்பாக நான் வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன்.
ம்.
இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நாளைக்கு பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அந்த ஆர்ப்பாட்டத்துல உங்க கட்சியும் கலந்துக்கிறாங்க. governor மாளிகை.
நம்மளாம் வீடு இல்லாம ரோட்ல திருடுறோம். ஆளுநர் மாளிகை நீங்க பார்த்தீங்கன்னா பெரிய பங்களாங்க,
மாளிகை. ஆமா.
இது ஆறுல உள்ள ஓடுது.
ம்.
ஸ்விம்மிங் பூல்லாம் பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு. நான் போயிருக்கேன்ல உள்ள. ஆனா இவர் அங்க இருந்துக்கிடுவாரா, அங்க தங்கிக்கிடுவாரா, நம்ம வரி காசுல சாப்பிட்டுக்குவாரா. ஆனா வந்து அவர் தமிழ்தாய் வாழ்த்தை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். அவர் அங்க கூப்பிட்டார்ல, காப்பி குடிக்க கூப்பிட்டார்ல, அப்பெல்லாம் திமுக போயிருச்சு.
ம்.
தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
ஆமா.
போனாங்களே.
ஆமா.
ஆனா நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் அப்பயே அவரை எதிர்த்தோம். மத்தவங்களாம் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது தூக்கி தூக்கி உள்ள பிடிச்சி போட்டாரு.
ஓ!
தமிழக போலீஸ் அவர்களே, நாளைக்கு வந்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ண போது இப்ப அவங்கள தூக்கி உள்ள போட போறீங்களா? இந்த ரவிக்கு வந்து ஓவர் சேட்டங்க. நம்ம வந்து இன்னைக்கு அப்ஸ்காண்ட் ஆயிரணும் இல்லை எஸ் ஆயிரணும்.
ம்.
ஆனா திட்டமிட்டே அவர் செயல்படுகிறார்.
எதுக்காக இந்த திட்டம் அவர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதாங்க. அதாவது நீ ஒரு பழமொழி பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர் கிராமத்தில் சொல்லுவாங்க, இப்போ ஆளுநர் போயிட்டாரு, ஆனால் இந்த வருஷத்துக்கு ஆரம்பிக்க மாட்டாங்க, எதுவும் பேச மாட்டாங்கன்னு நினைச்சிருக்கிறாரு.
ம்.
அவர் அணி போட்டுட்டு அடுத்த நிமிஷமே யாரு படிச்சிட்டா? சபாநாயகர் வாசிச்சாரு. இப்ப அவருக்கு தான் இப்ப மூக்கோட போட்டு கிடக்குறாரு. யாரு?
ஆளுநர் தான்.
ஆளுநர். நீங்க சொல்லுவீங்க, நான் rss ரவின்னு சொல்லுவேன், சரிங்களா? அவரே ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து அவர் ஊருக்கு புறப்பட்டு போயிட்டு பிஜேபியில சேர்ந்து ஒரு கட்சி வேலை செய்யலாம். மோடியோடைய கைப்பாவையாக செயல்படுகிறார். ஆட்டுக்கு எதுக்கு தாடி, தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர்?
இப்ப அப்படி பார்த்தா அவர் தான் தமிழ் தாய் வாழ்த்த அவமதிச்ச மாதிரி இருக்குல்ல சார்?
அவர் தான் அவமதிச்சு கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டீங்க.
ஆ.
இப்போ வந்து அவர் தான் குற்றவாளி. இளைஞரன் என்ன விரும்புறோம்னா தலைவர் சொல்ல போறோம், எல்லார்ட்டையும் கையெழுத்து மாதிரி வாங்கி இவர் சரிப்பட்டு வர மாட்டார். இதுக்கு கரெக்டாக அந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி
ம்.
டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி.
கையெழுத்தை போட்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுத்துன்னு வச்சுங்களேன்.
இவர் இண்டிவிஜுவலா இவரே இதெல்லாம் பண்றாரா, இல்ல யாராவது சொல்லி இதெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதான் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிங்க. இவருக்கு ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதே.
இப்போ வந்து விஜய் வந்து இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார், அதை பத்தி உங்க கருத்து என்ன? THE FIRE TAMILAN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட விசிகே Sangathamizhan sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து இந்த வருஷம் பிறந்து முதல் சட்டப்பேரவை இது. இதுல வந்து ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா மூணு நிமிஷத்துலேயே வெளியேறி இருக்காரு. இதுக்கு வந்து stalin வந்து சிறுபிள்ளைத்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது rn ravi என்று நீங்கள் அழைப்பீர்கள் அவர், ஆளுநர் rn ravi. ஆனால் இவர் எப்போ வந்தாரோ அந்த காலகட்டத்திலே நாங்கள் அவரை வந்து ஆர்எஸ் ரவின்னு அழைத்தோம்.
ம்.
அப்போல்லாம் எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக பார்த்தா என்ன அவர் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. சில பேர்லாம் வந்து சில கட்சியை, ஏன் தமிழக முதல்வர் கூட இவர் வருவதை வந்து வரவேற்றார். எல்லா கட்சிகளும் ஒன்றும் பெருசாக அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அந்த நேரத்தில் இவர் வந்து rss பணியாற்றியவர், அதுவும் உளவு அமைப்பில் பணியாற்றியவர்.
ம்.
இவர் தமிழ்நாட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டார், அதனால் இவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இவரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு நாங்கள் அப்பயே போராட்டம் நடத்தினோம்.
ம். ம்.
இப்போ எவ்வளவு கரெக்டாக இருக்கு பாருங்களேன். அதாவது என்னன்னா, இவர் வந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மூன்று அமர்வுகளில் ஒரு பேசணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆண்டு வந்துருச்சுன்னா அந்த ஆண்டில் முதல் எடுத்ததுமே ஆளுநருடைய அந்த உரையோடு ஆரம்பிப்பது தான் இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது.
ம்.
தமிழகம் மட்டுமல்ல எல்லா இடத்துலையுமே.
ம்.
இவர் வந்து பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணாருன்னா படிச்சாரு, ஆனால் அங்கங்கே கட்டி கட்டி ஒட்டி பேசினார். நான் இருக்கா?
ம். ஆமா.
அடுத்து போன வருஷமும் அதே வேலையை தான் செஞ்சார்.
ம்.
கடுமையான எதிர்ப்பை வந்து எல்லா கட்சிக்காரர்களும் தெரிவித்தார்கள். ஆனால் இப்போ வந்து அவர் சிறுபிள்ளைத்தனமா நான் வந்து படிக்கவே மாட்டேன்னு போயிட்டாரு. நீங்க இப்போ கேள்வி கேட்கும்போது என்ன கேட்டீங்க, மூணே நிமிஷத்துல சோழியை முடிச்சிட்டாரு.
ம். ம்.
சிறுபிள்ளைத்தனம்ன்றதை காட்டிட்டாரு. அதாவது இங்கே பாருங்களேன், அவர் கரெக்டாக வந்து ஒம்பது முப்பதுக்கு பேச ஆரம்பிக்கிறாருங்க.
ம்.
ஒம்பது முப்பது நல்லா கேட்டுக்க, ஒம்பது முப்பதுக்கு தான் உள்ளே வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசுறதுக்கு ரெடியாகிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இது போடுறாங்க, பாட்டு போடுறாங்க.
ம்.
யாரு நம்ம தமிழ்தாய் வாழ்த்து போடுறாங்க.
தமிழ் தாய் வாழ்த்து.
அப்ப தமிழ்தாய் வாழ்த்து முடிச்சதுமே இவர் பேசணும்.
ம்.
கரெக்டாக ஒன்பது முப்பதுலாம் ரெடி ஆயிருச்சு. தமிழ்தாய் வாழ்த்து போட்டு முடிச்சதுமே வெறி கொண்டு போய் ஓடி போயிட்டார் வெளியில.
தமிழ் தாய் வாழ்த்து மேல அவருக்கு என்ன சார் கோவம்?
அதுதான் ஒண்ணுமே புரியவே இல்லை. எப்ப பார்த்தாலும் இதே வேலையா இருக்குங்க. ஒரு இடத்துல கூட தமிழ்தாய் வாழ்த்து அவர் பாடும் பொழுது சில பகுதிகளெல்லாம் வெட்டி ஒட்டி தான் பாடுனாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பு வந்துச்சு, ஒரு செய்தி வந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமா. ஆமா.
இவர் டப்புன்னு வெளியில போயிட்டாரு. இவருக்கு என்னன்னு தெரியல, தமிழ்தாய் மேல அவ்வளவு பிரச்சனை. நான் எதுக்கு டயத்தை சொல்றேன்னா, ஒன்பது முப்பது வெளியேறினார்ல, ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுக்கெல்லாம் சொல்லி வச்சு வந்திருப்பார், ஒரு செட்டிங் போட்டு வந்திருப்பார் அவருக்கு.
ம். ஆமா. ம். ம்.
டக்குன்னு வந்து ஆளுநருடைய அந்த இது இருக்கு பாருங்க, அமைச்சகம், அங்கிருந்து ஒரு ட்வீட்டு போடுறாங்க, எக்ஸ் தளத்தில் ஒன்று போடுறாங்க.
ம். ம்.
நாங்கள் எதுக்கு நாங்கள் எங்கள் ஆளுநர் வந்து பேசாமல் வந்துட்டாருன்னா, அங்கே வந்து தம தேசிய கீதம் வந்து அவமதிக்கப்பட்டது அப்படின்னு போடுறாரு.
ம்.
தேசிய கீதம் எங்கெங்க அவமதிக்கப்பட்டது? எந்த ஒரு நிகழ்வு நீங்கள் ஆரம்பித்தாலும் முதல்ல வந்து நீ பள்ளிக்கூடத்திலே பார்த்துருப்பீங்க, முதல் எடுத்ததுமே நம்ம என்ன பாடுவோம்? நம்ம வந்து தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடுவோம்.
தமிழ். ம்.
பாடி முடித்த பிறகு இறுதியாகத்தான் நம்ம தேசிய கீதம் பாடுவோம்.
ம்.
இதான இயல்பு.
ஆமா.
அவங்களும் அதேமாதிரி ரெடியாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவர் வெளியேறி போன இந்த முதல்வர் சொன்ன மாதிரி சிறுபலைத்தனம்ன்றதை காட்டுறதுக்காக உடனே ஒரு எஸ் ஆகணுன்றக்காக செஞ்சிருக்கிறாரு.
ம்.
சொல்லி வச்ச மாதிரி இவர் வந்து ஆளுநர் இது கூட போகலை.
ம்.
ஏன்னா ஒன்பது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு வெளியே வர்றாரு, நாற்பத்தொன்பதுக்குள்ள எப்படி அங்கே போக முடியும்?
ம்.
அப்பா ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருந்திருக்கிறாரு, நான் போவேன்
அப்போ முன்னாடியே வந்து இவருக்கு தெரிஞ்சிருக்கா சார், இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் போடுவாங்க, அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி வெளியே வந்துடலாம்னு?
வெளியே வர. இதே சிறுபிள்ளைத்தனம். அவர் முதல்வர் தெளி தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் முதல்வரை பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தையுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் இதற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது எப்படின்னா, இது வந்து நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்தையை வந்து ஒரு கேவலப்படுத்துறாரு.
ம். ம்.
இவர் என்னமோ இவர் தான் அதுக்கு அப்புறம் பொறுப்பாளர் மாதிரி. எது இந்த தேசிய கீதம், தேசிய கீதத்தை நம்ம தான் மதிக்கிறோம்.
ஆமா. ம்.
இவர் தேசிய கீதம்னால என்னன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து RSS rss சார்ந்தவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம தேசிய கீதத்தையும் தேசிய கொடியும் அவமதித்தார்கள் அப்படின்னு வழக்கே இருக்குது.
ம். ஓகே.
மகாத்மா காந்தியுடைய அந்த கொலை செய்யப்பட்ட அந்த காலகட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் இவங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா. ம்.
சவார்கராக இருந்தாலும் சரி, டாக்டர் ஹெட்கவராக இருந்தாலும் சரி, கோல்வாட்கராக இருந்தாலும் சரி, அவர்கள் தேசிய கீதத்தையோ தேசிய கொடியையோ அவர்கள் ஏற்றுக்கொண்டதில்லை.
ம். ஓ.
பஞ்சாப் தாட்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காங்க அவங்க. அந்த புத்தகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம தேசிய கொடி ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.
தேசிய கொடியோட இதே மைய புள்ளி என்ன, நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது நடுவில் வந்து அசோக சக்கரம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, தர்ம சக்கரம்.
ஆம். ஆமா.
அது என்ன அர்த்தம்? நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பியா இருக்கணும். இந்தியாவில் வந்து பல மொழிகள் பேசினாலும் ஒற்றுமையா வாழ வேண்டும்.
ம்.
அசோக மாமன்னனுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி அப்படின்னு அது அர்த்தம். அந்த அசோக அந்த தர்ம சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை உருவாக்கணும் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த காலத்து சவார்கர் என்ன சொல்றாருன்னா, அதில் சுஸ்திக்கு போட சொன்னாராம்.
ஓ. ம்.
அப்புறம் திலகர் கேள்விப்பட்ட ஓம் திலகர் ஒருத்தர் இருந்தார், பாலகங்கா திலகர், செத்து செய் அல்லது செத்து மடினார்ல, அவர் ஓம் போட சொன்னாராம்.
ஆமா. ம். ம்.
ம்.
மகாத்மா காந்தி ராட்டனம் போட சொன்னாராம்.
ம்.
ஒரு ராட்டனம் வச்சுட்டே இருப்பார் பார்த்தீங்களா, அதை போட சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆனா அதுவும் கிட்டத்தட்ட அந்த அசோக சக்கரம் மாரி தானே சார் இருக்கும். அந்த ராட்டினம்.
அதே மாதிரி இருக்கும். பட் அது வந்து ராட்டனம்ன்றது அது வேற கருத்து.
ஓகே. ம்.
அதனாலதான் இவர் ஏன் அசோக சக்கரத்தை சொன்னார்னா, அசோகர் வாழ்ந்த காலத்துல தான் எந்த வகையான மத பிரச்சனை இல்லாம ஒற்றுமையா வாழ்ந்திருக்கிறார்கள், ஆட்சி நடத்தியிருக்கிறார், மக்களுக்கான ஆட்சி நடத்தியிருக்கிறார்.
ம்.
அந்த காரணத்துல இவர் போட சொல்லிட்டாருன்னு வச்சுக்கங்களேன். அதே மாதிரி நம்ம தேசிய கீதம் நீங்க பார்த்திருக்கீங்களா? அது யாரு பாடினார்? ரவீந்திரநாத் தாகூர் பாடினார்ல, அதை இவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா ரவீந்திரநாத் தாகூர் யாரு? அவர் ஒரு வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவர்.
ம்.
அந்த வெறுப்பு அவங்களும் வந்து ஹிந்தி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல.
ம்.
வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறவங்க தனியாக அவங்க வந்து என்ன லாங்குவேஜ் அவங்க பேசுறது பெங்காலி பேசுவாங்க.
பெங்காலி, பெங்காலி. ம்.
அதனால் அதுலேயே முரண்டு இருந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த நீங்கள் பார்த்த அந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசியத்தை போட்டு பாருங்க, அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எல்லாரும் வெவ்வேறு மொழிகள் பேசினாலும் வெவ்வேறு இனமாக இருந்தாலும் நாம் இந்திய தாய் இந்தியான்றதுல ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை அவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல.
ஆமா.
அப்போ ஆல்மோஸ்ட் வந்து தேசிய கீதத்தையும் தேசிய கொடியையும் அவமதிக்கிற குரூப்பு தான் இந்த rss கும்பலுடைய வேலை.
ம். ம். ம்.
அதோடைய தொடர்ச்சியாக தான் இவர் இருக்காரு, ஆளுநர் ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய rss ரவி.
ம்.
இவர் தொடர்ந்து இந்த வேலை செய்கிறாருங்க, வெட்டித்தனமான வேலை செய்கிறாருங்க.
ஓகே.
இதை விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரின் சார்பாக நான் வந்து கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறேன் உங்களுக்கு.
ம். ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நாளைக்கு பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சுட்டாங்க.
ம்.
யாரா? ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து.
ஆமா. ம்.
அது வரவேற்கிறோம், பாராட்டுறோம்.
ஓகே.
கூட்டணியில் இருந்தாலும் கூட அந்த செயல்பாடை பாராட்டுறோம்.
அந்த ஆர்ப்பாட்டத்துல உங்க கட்சியும் கலந்துக்கிறாங்களா சார்?
இல்லை, அது இது வரைக்கும் எங்கள் தலைவர் எதுவும் முடிவு சொல்லலை.
ம்.
ஒருவேளை நாங்கள் தனியாக நடத்துவோம். ஏன்னா இங்கே பாரு, இன்னொன்று சொல்கிற ஓப்பனாக கூட்டணியில் இருந்தாலும் சில கருத்தை பேசி தான் ஆகணும்.
ம்.
அவர் இந்த காப்பி குடிக்கிற கூப்பிட்டாரு தெரியுங்களா, டீ டீ சாப்பிட்றதுக்கு அங்கே இதுக்கு அவருடைய அந்த பெரிய பங்களா, நம்மளாம் வீடு இல்லாமல் ரோட்டில் திருடுறோம்.
ஆமா. governor மாளிகை.
ஆளுநர் மாளிகை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பங்களாங்க.
மாளிகை. ஆமா. ம்.
அங்கே வந்து மயில்கள் என்ன, மான் என்ன, அது என்ன, இது என்னன்னு எல்லாம் வளர்த்துருக்கிறாரு. பெரிய பெரிய ஆறுலாம் இருக்குது, ஆறுல உள்ள ஓடுது. ஸ்விம்மிங் பூல்லாம் பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு.
ம்.
நான் போயிருக்கேன்ல உள்ள.
அப்படிங்களா?
ஆ அவ்வளவு செட்டப்பாக இருக்கு.
ஆ.
நம்ம ரோட்டில் திருற நம்ம மக்களுக்கெல்லாம் வீடும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல். ஆனால் இவர் அங்கே இருந்துக்கிடுவாரா, அங்கே தங்கிக்கிடுவாரா, நம்ம வரி காசுல சாப்பிட்டுக்குவாரா. ஆனால் வந்து அவர் தமிழ்தாய் வாழ்த்தை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். யோசித்து பாருங்க.
ம்.
அப்போ அவர் அங்கே கூப்பிட்டார்ல, காப்பி குடிக்க கூப்பிட்டார்ல, அப்போல்லாம் திமுக போயிருச்சு.
ம்.
தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
ஆமா, ஆமா.
போனாங்களே.
ம்.
ஆனால் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் அப்பயே அவரை எதிர்த்தோம், தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம், பாராட்டுறோம்.
ம்.
ஒருவேளை வந்து இன்னொரு விஷயம் சொல்ல வர்றேன், கூட்டணியில் இருந்தாலும் நீ பதிவு பண்ண விரும்புகிறேன் உங்க தொலைக்காட்சிக்கு.
ம்.
இப்ப மற்றவங்களாம் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது தூக்கி தூக்கி உள்ள பிடிச்சி போட்டாரு தமிழக போலீஸு.
ஆமா. ம்.
நான் தளபதி stalin சொல்லுங்க, வம்பழுத்து விட்டுறாதீங்க, போலீஸை சொல்றேன்.
நான் ஓகே.
தமிழக போலீஸ் அவர்களே, நாளைக்கு வந்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ண போது இப்ப அவங்கள தூக்கி உள்ள போட போறீங்களா? நான் கேட்கிற கேள்வி கரெக்டா இல்லையா?
ம்.
யா ஏன்னா எல்லா பேரும் தூக்கி தூக்கி உள்ள போட்டாங்களே, அதுக்கு தான் எங்க தலைவரே கண்டனத்தை பதிவு செய்தார்.
ஆமா. ம்.
அதே மாதிரி இப்ப இன்னைக்கு இல்லை, இப்ப மாத்திட்டாங்க அவரை, பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர், செயலாளர், மாநில செயலாளர், அவரும் கண்டனத்தை பதிவு செய்தார். இது என்ன அறிவிக்கப்படாத ஒரு டிக்ளேர் பண்ணாத ஒரு எமர்ஜென்சியா அப்படிலாம் கேட்டார். இப்ப நாளைக்கு பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, வரவேற்கக்கூடியது. அப்ப போலீஸ் என்ன செய்ய போகுது? இவங்களையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
எப்படி சார்? அவங்க தான் ஆளுங்கட்சியில இருக்காங்களே, அவங்கள போட முடியாது.
அதுதான் நான் சொல்ல வர்றேன். அதாவது நீங்க வந்து சும்மா வந்து ஒரு சூழ்நிலைக்காக யாரும் பண்ணக்கூடாது, எந்த கட்சியுமே. ஒரு தப்புன்னா எதிர்த்து போராடணும். போராடுவதற்கான உரிமை ஜனநாயகத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து நசுக்கக்கூடாது. அதை வந்து ஒரு வகையான அடக்குமுறை உருவாக்கக்கூடாது.
அடக்கும்.
அதே அப்ப நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரவிக்கு வந்து ஓவர் சேட்டைங்க. இந்த rss ரவி இருக்காரு, ஓவர் சேட்டை, சேட்டைனாலும் சேட்டைனாலும் முதல்வர் கரெக்டாக சொல்லிட்டாரு, சிறுபிள்ளைத்தனமாக நீங்கள் செயல்படாதீங்க அப்படின்னு நல்ல வேடை போட்டிருக்காரு.
ம். ம்.
பார்த்தீங்களா, சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுகிறாருன்னு.
ஆமா.
எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தலைவர் நல்லா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இது வந்து எப்படின்னா ஏற்கனவே திட்டமிட்டாரு.
ம்.
நம்ம வந்து இன்னைக்கு அப்ஸ்காண்ட் ஆயிரணும் இல்லை எஸ் ஆயிரணும், ஆனால் திட்டமிட்டே அவர் செயல்படுகிறார்.
ம். எதுக்காக இந்த திட்டம் அவர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
அதுதாங்க. அதாவது நீ ஒரு பழமொழி பார்த்துருக்கீங்களா, நம்ம ஊர் கிராமத்தில் சொல்லுவாங்க, பூனை வந்து கண்ணை மூடிக்கிருச்சுன்னா உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்குமா.
ம்.
பூனை கண்ணை மூடிக்கிட்டு உலகமே கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அந்த பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆமா.
அது மாதிரி இவர் நினைச்சுக்கிட்டாரு, நம்ம போய் பேசாம போயிட்டோம்னா இவர் ஆளுநர் போயிட்டாரு, ஆனால் இந்த வருஷத்துக்கு ஆரம்பிக்க மாட்டாங்க, எதுவுமே பேச மாட்டாங்கன்னு நினைச்சிருக்கிறாரு.
ம். ம்.
அவர் அனுப்பி விட்டுட்டு அடுத்த நிமிஷமே யாரு படிச்சிட்டா, சபாநாயகர் வாசிச்சாரு, படிச்சிட்டாருங்க சபாநாயகர்.
ம்.
பாருங்க, அவர் அங்க இருக்கிற முன்னவர் யாரு, அண்ணன் துரைமுருகன், அவரும் அதை சம்பந்தமா பேசி படிச்சுட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டாங்க.
சரி.
இப்ப அவருக்கு தான் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறாரு.
ம்.
இவர் நினைச்சாருங்க, மற்ற ஸ்டேட்ல வந்து எப்படின்னா எதையாவது பேசி எதையாவது அப்படியே ஓட்டிடுவாங்க.
ம். ம்.
எப்படி பிஜேபி இல்லாத அரசாங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க பல சிக்கலை உருவாக்குவாங்க, கவர்மெண்ட் கொஞ்சம் பயந்து போயிடும்.
ஆமா. ம்.
ஆனா இது வந்து திமுக அரசாங்கமும் திராவிட கோட்பாடு களவா களமாடுறதுனால இவங்க பயப்பட மாட்டாங்க.
ம்.
இவங்க எதிர்த்து களத்துல இறங்கிட்டாங்க.
ம்.
இப்ப அவருக்கு தான் இப்ப மூக்கு போட்டு கிடக்குறாரு. யாரு?
ஆளுநர் தான். ம்.
ஆளுநர். நீங்க சொல்லுவீங்க, நான் rss ரவின்னு சொல்லுவேன், சரிங்களா?
ம்.
மூக்கு உடப்பட்டு கிடக்கிறாரு.
ஓகே.
எனக்கு என்னமோ இதுக்கு மேலே அவர் வந்து அந்த பெரிய மாளிகையில் இருப்பதை விட அவரே ரிசைன் பண்ணிட்டு அவர் வந்து அவர் ஊருக்கு புறப்பட்டு போயிட்டு பிஜேபியில சேர்ந்து ஒரு கட்சி வேலை செய்யலாம்.
ம். ம்.
அதுதான் அவருக்கு நல்லது. மரியாதை போச்சு இல்லைங்க.
ம்.
இப்போ ஒரு ஆளுநருக்கான ஒரு அந்தஸ்து இருக்குல்ல.
இல்ல போன தடவையும் இதே மாரி ஒரு விஷயம் தான் நடந்தது. அப்பயும் அவர் எதுவும் ரிசைன்லாம் பண்ணலையே சார்?
இல்லை, அப்ப கூட என்னன்னா அவர் கொஞ்ச நேரம் படிச்சாரு, படிச்சுட்டு தான் உண்டா குண்டக்க மண்டக்க பேசி தானே போனாரு.
ம். ஆமா.
இப்ப அப்படி இல்லைல்ல, படிக்காமே போயிட்டாரு.
ம்.
படிக்காம போனதை கூட இவங்க ஆளுங்கட்சி வந்து அமைதியா இல்லைல்ல. இப்ப அவங்க களத்துக்கு போயிட்டாங்களா மக்கள்கிட்ட, மக்கள் போய் இப்ப களத்துல இப்ப களமாடுறாங்கல்ல, அப்ப அவருக்கு சிக்கல் தானே.
ம். ஆ.
ஆனா எனக்கு என்னமோ அது இன்னொன்னு சொல்றாங்க, மோடியோடைய கைப்பாவையாக செயல்படுகிறார் திமுக அரசாங்கம்.
ம். ம்.
இப்ப அறிக்கை கொடுத்துருக்குங்க, செயல்படுகிறார் அப்படின்னு இப்பத்தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ஓகே. ம்.
நாங்க அன்னைக்கே சொன்னோம், எப்ப இவர் வந்தாரோ அன்னைக்கே சொன்னோம், இவர் அதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார் அப்படின்ற மாதிரி. ஒரு வடிவேலு ஜோக்கு இருக்கும் பாத்துறீங்களா, டே நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டடா அப்படின்னு சொல்லி அடிப்பாங்கல்ல, பாத்துறீங்களா?
ம். எஸ். <chuckles> ஆமா. ஆமா. பார்த்துருக்கேன் சார்.
பாத்தீங்களா பாக்கலையா?
பார்த்துருக்கேன் சார்.
அதே மாதிரி இவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார். எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநராக பணியாற்றுவதற்கு ஒரு எந்த தகுதியுமே இல்லை.
ம். ம். ம்.
இதெல்லாம் உணர்ந்ததா அறிஞர் அண்ணா அந்த காலத்திலே சொன்னார், ஆட்டுக்கு எதுக்கு தாடி, தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர், அந்த காலத்திலே சொல்லிட்டாரு.
ம். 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 ம்.
யாரு? அறிஞர் அண்ணா அவர்கள்.
அன்.
அவர் தான் வந்து மாநில சுயாட்சியை பற்றி பேசியவர், அவர் பதிவு செய்திருக்கிறார்.
ம். ம்.
அந்த கோட்பாடுகளோடு தான் திராவிட முன்னேற்ற கழகம் களமாடுகிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு தெரிய இவரை காலி பண்ணாம விட மாட்டாங்க நிச்சயமாக.
ஓ.
இவரே வந்து நான் சொல்ற மட்டும் நல்லா எழுதி வச்சுக்கிறேங்க, இவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாருங்க.
ம்.
நீங்க பாருங்களேன், அவருக்கும் ஒரு மான ரோஷம்னு இருக்கும்ல.
ஓகே. ம்.
இவ்வளவு கேவலப்பட்டு போயிட்டு இவ்வளவு அசிங்கப்பட்டு போயிட்டோம், எந்த இதுலையும் வந்து ஆளுநரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்த மாட்டாங்க.
ம். ஓகே. ம்.
ஒரு அந்தஸ்து அங்கே பாருங்க. அவர் ஏன் நடத்துறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் ஒரு ஆளுநர் வந்து அந்த இதுல அவையில பேசணும்.
ம். ம்.
அது இந்திய அரசியலமைப்பு சட்டமே வழங்கியிருக்குது.
Okay sir.
அந்த மா மாநிலத்தோடைய என்ன செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தஞ்சுல நீ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு பேசுறது ரூல்ஸு.
ம். ம். ம்.
அந்த ரூல்ஸை உடச்சிட்டார்ல. இப்ப போன வட்டமாவது எந்த குண்டக்க மண்டக்க பேசிட்டு போயிட்டாரு, அப்ப அவர் தப்பிச்சிட்டாரு.
ம். ம்.
இப்போ வந்து டோட்டலாகவே பேசாம போனார்ல. இப்ப நமக்குள்ள பேசுவோம். இப்ப என்ன காரணம்னு சொல்றாரு, நான் சொன்ன காரணம் அவர் திருப்பி இந்த ட்வீட்ல சொன்னல, எடுத்துட்டா போட்டுட்டு எடுத்தாங்க, ஒன்பது நாற்பத்தி ஒன்பது போட்டுட்டு திருப்பி எடுத்துட்டு திருப்பி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க.
ம். ஆமா. திரும்ப.
அந்த ட்வீட்ல என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள். எங்க அவமதிச்சாங்க?
ம். ம்.
தேசிய கீதம் கடைசியான போடுவாங்க.
ஆமா.
இப்ப நீ அது வரைக்கும் உட்கார்ந்துருக்கணும்ல.
ம்.
இப்ப அவரே சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு.
இப்ப அப்படி பார்த்தா அவர் தான் தமிழ் தாய் வாழ்த்த அவமதிச்ச மாரி இருக்குல்ல சார்?
அவர்தே இப்ப அவமதிச்சு கரெக்டாக பாயிண்ட பிடிச்சிட்டீங்க.
ஆ.
இப்ப வந்து அவர் தான் குற்றவாளி.
ஆமா.
எனக்கு தெரியும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரமே அவர் இனிமேல் இந்த பதவியில வந்து கண்டினியூ பண்றதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
ம். ஓகே.
ம்
இப்போ வந்து ஒரு ஆளுநர் தவறு செஞ்சா அத யார் சார் நடவடிக்கை எடுப்பா? ஆளுநர் மேல நடவடிக்கை எடுக்க யாருக்காவது அதிகாரம் இருக்கா?
அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. மேல இருக்கிறாங்களே யார்?
ஆமா.
இந்தியாவுடைய ஜனாதிபதி இருக்காங்களே இப்ப, அந்த பெண்மகள், பழங்குடி பெண்மகள் ஒருத்தர் உட்காந்துருக்காங்களே, அவங்க தான் முர்முவா அவங்க பேரு, மர்மு.
ஆமா. ம். ஆமா. மரு ம். மர்மு.
அந்த அம்மாவுக்கு தான் இப்போ இது இருக்கு சட்டத்தின் பிரகாரம்.
ம்.
எனக்கு தெரிய வந்து திமுக இப்போ விடாதுன்னு நினைக்கிறேன். திமுக ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்களே, இந்த ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு மக்கள்கிட்ட கையெழுத்தை வாங்கி அங்கே போய் கொண்டு போய் கொடுக்க போறாங்க.
ஆமா.
எனக்கு அப்படின்னு தெரியுது.
ஓகே. ம்.
கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் இங்கே பாருங்க, இவரெல்லாம் எதிர்த்துனாங்களா, நீ கேட்குறீங்க விடுதலை சிறுத்தை என்ன செய்யணும்னு முதல்ல கேட்டீங்களே. நான் இப்போ சொல்றேன், இவரெல்லாம் எதிர்த்து நாங்கள் இவருடைய முற்றுகையிடு வரைக்கும் நாங்கள் போயிட்டோம்.
ம். ம்.
இவருடைய இது அலுவலகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை முற்றுகையிடு வரைக்கும் நாங்களாம் போராட்டம் நடத்திட்டோம்.
ஆமா.
இப்போ நாங்கள் வெயிட் பண்ணுறோம், எங்கள் தலைவர் எப்படின்ற இரவுக்குள்ளே அவர் எங்கள் தலைவர் நிச்சயமாக அறிவிப்பார்.
ம். ம். ம்.
ஒருவேளை நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இளைஞரன் என்ன விரும்புகிறோம்னா எங்கள் தலைவர் சொல்ல போகிறோம், எல்லார்ட்டையும் கையெழுத்து மாதிரி வாங்கி இவர் சரிப்பட்டு வர மாட்டார்.
ம்.
இதுக்கு கரெக்டாக அந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி இவர் சரிப்பட்டு வர மாட்டாருன்னு கையெழுத்தை போட்டு போய் ஜனாதிபதிட்ட கொடுத்துன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து இவரை வந்து தூக்கிடுவாங்க, அழகா தூக்கிடுவாங்க.
ம். ஆ. ம். Okay sir. அப்புறம்
ஏன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஒரு வரலாறுன்னு சொல்லிடுறேன். இவர் அங்கேருந்து வந்தார் பார்த்தீங்களா, அவர் ஸ்டேட்ல இருந்து, அதுக்கு அங்கேயும் இதே மாதிரி அவங்க மக்கள் எதிர்த்துட்டாங்க அவரை.
ம். ஓ!
அதனால
அங்கே பெரிய பிரச்சனை ஆகிதான் அவன் கழட்டி விட்டாங்க பீகாரில்.
ம்.
அப்புறம் தான் அவர் இங்கே வந்தது.
ஓகே.
ஆ அதெல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இவரு இண்டிவிஜுவலா இவரே இதெல்லாம் பண்றாரா? இல்ல யாராவது சொல்லி இதெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போதான் கரெக்டாக பாயிண்டை பிடிச்சிங்க. இவருக்கு ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதே மோகன் பகவத் அப்படின்னு இந்த rss உடைய தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் நம்ம மோடி இருக்கிறார்ல, இவங்க ரெண்டு பேருமே அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது.
ம். ம்.
நீ இது மாதிரி வேலைகளை செய்யி, அங்கே வந்து அரசாங்கத்தை இயங்க விடாமல் செய்யி.
ஓ.
அதுவும் குறிப்பாக இவங்க இவருக்கு மட்டும் இல்லை, எங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பாக ஒரு ஆட்சி நடக்கும் பார்த்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் வெஸ்ட் பெங்கால், அங்கே பிரச்சனை, இந்த இங்கே நமக்கு பிரச்சனை, அதே மாதிரி கேரளாவுக்கு பிரச்சனை, உங்களுக்கு புரியுதா?
ம். ம். எஸ். ம். ம்.
அதே மாதிரி கர்நாடகாவுக்கு பிரச்சனை, அதே மாதிரி இங்கே ஆந்திராவுக்கு பிரச்சனை.
அந்த ம்.
இது மாதிரி எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது எதிர்கட்சியாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஆளுங்கட்சியாக இருப்பாங்களே, இந்தியா கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுவார்.
ம். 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 ஆ. இருக்காங்க. செயல்படணும். ம்.
அந்த வேலையில வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அது வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காது.
ம்.
எனக்கு என்னமோ இதுலேயே வந்து இவருக்கு வந்து பெரிய சிக்கலாகி ஆட்டோமேட்டிக்காக அவரை தூக்கிடுவார்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ வந்து விஜய் வந்து இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார். அத பத்தி உங்க கருத்து என்ன?
விஜய் வந்து பாராட்டுறான் அந்த இடத்துல, அவர் தெளிவாக தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போ அவர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தாரு.
ம். ம்.
அப்போ எல்லாம் நினைப்பாங்க இவரும் ஆளுநர் ரவியும் நல்லா செட்டிகள் இருப்பாங்க ஒரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது வந்து தப்பு, நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்தையை வந்து நீ அவமதித்து விட்டீர்கள், இது மாபெரும் குற்றம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இந்த வகையில் வந்து நம்ம விஜயை நம்ம பாராட்டுறோம் இந்த இதில்.
ஓகே. ஓகே.
ஆனால் விஜய் வந்து ரூமுக்குள்ளே இருந்து செய்யக்கூடாது. அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன் உங்கள் ஃபயர் தமிழ் தொலைக்காட்சி மூலமாக.
ம்.
விஜய் அவர்களே, நீங்கள் இந்த செட்டு போட்டு படம் எடுக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து களத்துக்கு வாங்க, மக்கள்கிட்ட வாங்க, மக்கள்கிட்ட பாடுபடுங்க, மக்களுக்காக போராடுங்க.
ம்.
இவர் டக்குன்னு ஒரு ட்வீட்டை போட்டுறாரு, ரைட்டா?
ம். ம்.
டக்குன்னு அவர் ரூம்ல இருந்து ஒரு இதை போட்டு விட்டுறாரு, மாலையை போட்டு விட்டுறாரு, வீர வணக்கம் செலுத்திடுறாரு.
ஆ.
அப்படியே ஓட்டிக்கிறது நல்லா இருக்குது அரசியல்.
ம். உங்க நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.